இந்த வீடியோவில் வெப்பமண்டலத்தில் வளரக்கூடிய இரண்டு ரக ஆப்பிள் செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆப்பிள் செடினா அது காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேஷ் போன்ற குளிர்ச்சியான பகுதியில் தான் வளர நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இரண்டு ரகங்கள் வந்து வெப்பமான பகுதியிலும் வளரக்கூடிய ரகங்கள். வெப்பமண்டல பகுதியில் விளையிற ஆப்பிள் ரகம் ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இது வந்து இப்போ கண்டுபிடிக்கல, 1999லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஹிமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்த ஹரிமன் சர்மாங்கிற விவசாயி தான் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. அவரோட நினைவாக இந்த ஆப்பிள் ரகத்துக்கு பேர் HRMN 99 apple ரகம்னு வச்சுருக்காங்க. ஆப்பிள் மேன் ஆஃப் the Indian அழைக்கப்படுற இவருக்கு வந்து 2025இல் வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்காங்க. நம்ம குடியரசுத் தலைவர் அவர்கள் கையால் வந்து இவர் பெற்றிருக்காரு. இது வந்து அவருக்கு தனி சிறப்பு. இந்த ஆப்பிள் ரகம் வந்து வெப்பமண்டல பகுதியில் வளருதான பலகட்ட ஆய்வுக்கு பிறகு தான் இதை வந்து அங்கீகாரம் செஞ்சுக்கிறாங்க. இது உண்மையிலேயே வெப்பமண்டலத்தில் வளர்ந்து நல்ல விதமாக காய்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆப்பிள் செடி வந்து இப்போ எல்லா பெரிய நர்சரிலையுமே சேல்ஸ் பண்ணுறாங்க, வெப்பமண்டலத்தில் வளரக்கூடிய ஆப்பிள்னு சொல்லி. உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒன்று ரெண்டு செடி வாங்கி வைங்க. உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஆப்பிள் செடி காய்ச்சினாவே அது ஒரு தனி அழகு தான். ரெண்டாவது நம்ம பார்க்குறது அண்ணா ஆப்பிள் ரகம்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெப்பமண்டலத்தில் நல்லா வளரக்கூடிய ஆப்பிள். தமிழ்நாட்டில் வந்து நிறைய பயிரிட்டு வர்றாங்க. தேனி மாவட்டத்தில் முதல் முறையாக ஒரு 2 ஏக்கராவில் வந்து இந்த அண்ணா ஆப்பிள் ரகத்தை பயிரிட்டுருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற செடி தான் தேனி மாவட்டத்தில் இருக்கிற செடி. இது நட்டு வந்து 3 வருஷம் ஆகுது. இதில் இப்போ வந்து காய்கள் வந்துருச்சு. கொஞ்சம் அந்த ரெட் கலர் வந்து கம்மியாக இருக்குது நம்ம வெப்பமண்டலத்தில் வளர்த்தும் போது. மற்றபடி டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குதுன்னு அதை பார்த்தவங்க சொன்னாங்க. ஆப்பிள் செடியில் நம்ம கிளைமேட்டுக்கு வளருமான்னு சந்தேகப்படாதீங்க, கண்டிப்பாக வளரும். வீட்டு தோட்டத்தில் வந்து 1 2 ஆப்பிள் செடி கண்டிப்பாக வாங்கி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.